வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மேஷம் ராசி நேயர்களே, பிப்ரவரி மாதத்தின் மேஷம் ராசியின் பலன்களை பார்த்திடலாமா? சூரியன் 10இல் இருப்பதால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் சிக்கலான காரியங்களை சமாளிப்பீர்கள். ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். 13/2/2025 முதல் சூரியன் 11இல் இருப்பதால் தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு வழியில் காரியங்கள் சாதகமாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். செவ்வாய் 3இல் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதன் 10இல் இருப்பதால் வியாபார பணியில் புதிய நடைமுறைகள் மூலம் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். 5/2/2025 முதல் புதன் 11இல் இருப்பதால் சுபகாரிய முயற்சிகளில் இருந்து வர தடைகள் விலகும். சுபபோக விஷயங்களில் நாட்டம் ஏற்படும். 26/2/2025 முதல் புதன் 12இல் இருப்பதால் பத்திரிகையின் சார்ந்த துறைகளில் சாதகமாக வாய்ப்புகள் பிறக்கும். சுக்கிரன் 12இல் இருப்பதால் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். ஆடை ஆபரணச் சேர்க்கையும் ஏற்படும். பழக்க வழக்கங்களிலிருந்து கவனம் வேண்டும். குரு 2இல் இருப்பதால் கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். சனி 11இல் இருப்பதால் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். ராகு 12இல் இருப்பதால் ஜாமீன் கையெழுத்துக்களை தவிர்க்க வேண்டும். கேது 6இல் இருப்பதால் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். வழிபாடு: முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபடுவதால் வாழ்வில் வளம் பெருகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.